மழலைகள் ஆடிய சோலையிலே குழந்தைகளாய் மாறி மகிழ்ச்சியில் ஊறி அமைதியில் அமைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். முன்னொரு காலத்தில் மரம், மனிதன், நீர் மூவரும் நண்பர்கள். மரமே, நான் உன்னை இந்த உலகம் முழுவதும் வளர்க்கிறேன். நீ எனக்கு தேவையான நீரை மட்டும் பழங்களை மட்டும் தருகிறாயா? சரி நண்பா, நீ எனக்கு தேவையான நீரை மட்டும் தா, நான் உனக்கு தேவையான பழங்களை தருகிறேன். சரி, நான் சென்று நீரிடம் கேட்கிறேன். நீரே, நீ மரத்திற்கு தேவையான நீரை மட்டும் தருகிறாயா? வா நண்பா, என்ன இப்படி கேட்டுட்ட? நீ என் உயிர் நண்பன், நீ என்னையே எடுத்துக்கொள். சரி நண்பா, நான் சென்று மரங்களை நடுகிறேன். மரமே, நான் சென்று என்று வருவது? நண்பா, நீ சென்று ஒரு 5-6 வருடங்கள் கழித்து வா, பிறகு நான் உனக்கு காய்கனிகளை தருகிறேன். சரி நண்பா, என்னால் முடிந்தவரை இந்த உலகம் முழுவதும் மரங்களை வளர்க்கிறேன். 5 வருடங்களுக்கு பின், அப்பாடா, எப்படியோ 5 வருஷம் ஆச்சு, இப்ப போனா பழம் கிடைச்சிருக்கும். வா நண்பா, உனக்கு தேவையான பழங்களை சாப்பிடு. ஐ, பழம், ஒப், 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 பழம் ரொம்ப டேஸ்டா இருக்குது. ஏப்பா, எப்படியோ பழத்தை சாப்பிட்டாச்சு. எப்படியோ கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுப்போம். மறுபடியும் பசிக்குதே. அப் அப் அப். எவ்வளோ நாளாக தான் ஒரே வேலையை நம்ம செய்யறது? சாப்பிட்றது, படுக்கிறது, தூங்குறதாவே இருக்கும். நமக்கு பிடிச்சதை ஏதாவது ஒரு வேலையை செய்வோம் நம்ம நண்பர்களோடு. நண்பர்களே, நம்ம 3 பேரும் சேர்ந்தாச்சு. நம்ம யாருக்காவது யூஸ் ஆகிற மாதிரி இருக்கணும். நான் மனிதர்களுக்கு தேவையான ஆக்சிஜனை உற்பத்தி செய்வேன். அவங்களோட அத்தியாவசிய தேவைகளை நான் ஒருத்தனா இருப்பேன். மனிதர்கள் சாப்பிடும் போது உள்ள ஏதாவது சிக்கிக்குச்சுன்னா, அதாவது அவங்க தாகத்தை தீர்க்கிறதுக்கு அவங்களோட அத்தியாவசிய தேவைகளை நானும் ஒருத்தனா இருப்பேன். அவ்வளவுதான், மீட்டிங் வரெல்லாம் கிளம்புங்க. மரமும் நீரும் நமக்கு தேவையானதான் தராங்க. நம்ம அவங்கள நல்லா பயன்படுத்திக்கணும். மனிதன் சிந்தித்தான், சிறிய அளவில் தொழிற்சாலை அமைக்க திட்டமிட்டான். கட்டுறதுக்கு மரத்தை வெட்டி கட்டிக்கலாம், இடையில அங்கங்க தேவை போட்டா தண்ணி எடுத்து ஊத்திக்கலாம். வர்ற அளவுக்கு தண்ணி எங்க ஊத்துறது? அதே ஆத்துல ஊத்துட்டுருவோம். சரி, இதை போய் மரத்துட்டு பேசுவோம். மரமே, நான் ஒரு தொழிற்சாலை அமைக்க திட்டமிட்டேன், அதற்கு நீ எனக்கு தேவைப்படுகிறாய். என்ன, என்னை நீ அழிக்க போகிறாயா? உனக்கு பசிக்கும் போது புசிக்க கனியும், உறக்கம் வரும்போது உறங்க இடமும் கொடுத்து என்னை நீ அழிக்க போகிறாயா? மனிதர்களுக்கு தேவையான ஆக்சிஜன் என்னிடமிருந்து கிடைக்கிறது, என்னை ஏன் நீ அழிக்க போகிறாயா? ஏன் என் தேவையை நான் பூர்த்தி செய்ய வேண்டாமா? நான் சென்று நீரிடம் கேட்கிறேன். நீரே, வந்துட்டியா நண்ப துரோகி, எங்களை அழிக்க நீ திட்டமிட்டாயா? நீங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த காட்டுக்கு நான் தான் ராஜா. அட முட்டாள் மனிதனே, நீ எங்களை அழித்து விட்டால் முல்லை போல் இருக்கும் இந்த காடு பிறகு பாலையாக மாறிடும். பிறகு நீ எந்த காட்டிற்கு ராஜாவாக இருப்பாய்? நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். மனிதன் மறுநாள் மரங்களை வெட்ட புறப்பட்டான்.
என்னை வெட்டாதே, என்னை வெட்டாதே. அட அமைதியார், உன்னை நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். என்னை வெட்டாதே முட்டாள் மனிதனே, சிந்தித்து செயல்படு. அப்பாடா, எப்படியோ வெட்டியாச்சு. அடுத்து கட்ட வேண்டியதான். பக்கிட்டேங்க. எங்களை விட்டு விடு, எங்களை விட்டு விடு. அட அமைதியார், உன்னை நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். அதுக்கு தேவைப்படும் போது உன்னை எடுத்துக்குவேன். அதுல இருந்து வர ஆளுக்கு தண்ணி உன்கிட்ட கலந்து விட்டுருவேன், அவ்வளவுதான். எங்களை விட்டு விடு, எங்களை விட்டு விடு, முட்டாள் மனிதனே, ஒரு முறை சிந்தித்து செயல்படு. உறவின் அருமை பிரிவில் தான் தெரியுமென்றது போல 2001ஆம் ஆண்டு நீர் இல்லாமல் வறட்சி. பிறகு வாசகங்கள், மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று வாசகங்கள். பிறகு 2025ஆம் ஆண்டு சூரிய கழிவுகள் மனிதனை தாக்கின. பிறகு ஆக்சிஜன் கிடைக்கும் என்று அறிவிப்பு பலகைகள். தண்ணி, தண்ணீர், யாராவது தண்ணி கொடுங்க. தண்ணீரா? எங்கே போவது? உலகம் அழிய ஆயிரம் காரணம் சொன்ன மனிதர்கள், ஆனால் மனிதர்களால் தான் உலகம் அழியும் என்று யாருமே சொல்லவில்லையே. நீல நிற வானம், நிலாச்சோறு, சூரிய உதயம் எல்லாம் முடிந்தது. இரவென்ன பகல் என்ன, ஒரே பழுப்பு நிறம்தான். உலகில் உள்ள நன்னீரின் நிலமும் குறைந்து கொண்டே வருகிறது. நாங்கள் என்ன செய்வது? மழை இல்லை. அட அறிவாளிகளா, மழை இல்லை என்றால் மரங்களை வளர்க்க வேண்டும், அழிக்க கூடாது. இருக்கும் நிலங்களை விற்று படம் பார்த்தீர்களே. உண்ண உணவும் இல்லை, குடிக்க நீரும் இல்லை, சுவாசிக்க சுத்தமான காற்றும் இல்லை. எங்களை மன்னித்திடு, எங்களை மன்னிச்சிடு, நாங்க செஞ்சது தப்பு தான். கடைசி செடியும் பட்டு போய் மூச்சு திணறில் கண்ணீர் வடிக்கையில் யார் நம்மை காப்பாற்றுவார்? மனிதன் கொன்று போட்ட ஒவ்வொரு மரங்களின் ஆன்மா கொடி நெருப்பாய் மீன் பிளவை அறுத்து அந்த ஓசு மேலோட்டை கிழித்து நம்மில் பாய்ந்தளித்து யார் நம்மை மன்னிப்பார்? இதே நிலையில் சென்று கொண்டிருந்தால் உலகம் அறிவது உறுதிதான். இந்நிலையை மாற்ற மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மனித உயிர்களை காப்பாற்றுவோம். மனிதன் வாழ தேவை மரம்தான், மனிதன் தானே அதை மறந்தான். தாகத்தை தீர்க்கிறது தண்ணீர், அதை பாதுகாக்க வேண்டாமா எண்ணீர். சுகமாய் சுவாசிக்க வேண்டும் காற்று, அதன் சுத்தத்தை கெடுத்து விட்டோம் நோற்று. சுகமாய் வாழ பார்த்திடுவோம், சுற்றுச்சூழலை காத்திடுவோம். அதை காத்திடும் வழியில் சாத்தியமாவது யோசிப்பேன், யோசிப்போம், யோசிங்கள். நன்றி, வணக்கம்.